பழங்குடியின பெண்ணை தாக்கிய நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது நடவடிக்கை எடுத்ததாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை வாழகிரி மல்லிகா நகரில் சுமார் 15க்கும் மேற்பட்ட ஆதிவாசி பழங்குடியின மக்கள் பல வருடங்களாக வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதியைச் சேர்ந்த மல்லிகா மற்றும் அவரது கணவர் ரமேஷ் ஆகியோர் இதே பகுதியில் உள்ள உதயசூரியன் என்பவர் எஸ்டேட்டில் வாட்ச்மேனாக வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 20ஆம் தேதியன்று இரவு 8 மணிக்கு மதுரையைச் சேர்ந்த பிரபு மற்றும் வெங்கடேஷ் மற்றும் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் தோட்டத்திற்குள் வந்து அங்கு தங்கியுள்ள மல்லிகா மற்றும் ரமேஷிடம் அங்கிருந்து வெளியேறுமாறும் இங்கு சுவற்றில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரை தொடர்ந்து நீங்கள்தான் கிழித்து வருகிறீர்கள் என்று கூறி ஆபாசமாக பேசியும் தாக்கியும் உள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினர். மேலும் அவர்கள் கூறும்பொழுது, தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் உடனடியாக புகார் அளித்தும் 10 நாட்களாகி தற்போது வரை ஆய்வாளர் சத்யா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அடிவாங்கிய எங்கள் மீது நடவடிக்கை எடுத்து தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர். பண்ணைக்காடு அரசு மருத்துவமனை மற்றும் தேனி காணாவிளக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளேன். தற்போது வரை தாண்டிக்குடி காவல்துறை ஆய்வாளர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே தாண்டிக்குடி காவல்துறை ஆய்வாளர் மீதும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கினோம் என்று கூறினார்.
மல்லிகா, நான் பழையரனத்தை சேர்ந்த பொண்ணு. நான் வந்து மக்களுக்காக வந்து நான் வேலை செய்கிறவ. என் வீட்டுக்காரரும் நானும் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து திருநெல்வேலிக்காரவங்க காட்டில் வந்து என் வீட்டுக்காரர் வந்து காவலுக்கு இருக்கிறாரு, வாட்ச்மேனாக இருக்கார். அப்போ நான் வெள்ளிக்கிழம நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கு மேலே வந்து ஒரு இந்த இது செல் ரைட்டு அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்களா, நீங்கள் தான் இந்த நோட்டீஸ் எல்லாம் அவங்க வந்து நோட்டீஸ் வந்து ஒட்டியிருந்தாங்க. அந்த நோட்டீஸ் எல்லாம் வந்து நீங்கள் தான் கிழிக்கிறதா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரரையும் என்னையும் வந்து அடித்தாங்க. என் வீட்டு அந்த நோட்டீஸ் வந்து ஒட்டினது வந்து வெங்கடேஷ் பிரபுன்றவங்க வந்து ஒட்டுனாங்க.
யாரும்மா நோட்டீஸ் ஒட்டினது? உங்களை அடித்தது யார்?
அந்த வெங்கடேஷ் பிரபுன்றவங்க தான் வந்து என்னை அடித்தாங்க. அடித்து தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் பழிமுண்டன்னு கேட்டாங்க. என் வீட்டுக்காரரை தகாத வார்த்தையில் வந்து
வழி என்ன இல்லை, காட்டுக்குள்ளே ஓடிடுங்கடா, நீங்கள் ஏன்டா இங்கே வந்து வேலை செய்கிற?
பேச அவங்க முடிக்கட்டும்.
பழிக்குரங்கு அப்படின்லாம் சொல்லி என் வீட்டுக்காரரையும் என்னையும் வந்து அடித்து தள்ளி விட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். இது சம்மந்தமாக வந்து நான் தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் போய் நானும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப வந்து அவங்க வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கலை. அவங்க வந்து என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்குறாங்க. என் மேலே வந்து ஏன் எஃப்ஐஆர் போட, நான் பாதிக்கப்பட்டவா.
யாரும்மா உங்கள் மேலே போட்டது?
அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து என் மேலே அவங்க பேர் எனக்கு தெரியல.
அவங்க பேர் என்ன பேருமா?
அவங்க வந்து என் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என் மேலே வந்து ஏன் எஃப்ஐஆர் போடணும்? நான் பாதிக்கப்பட்டவா. எனக்கு நடந்தது வந்து ஒரு அநீதி. என் சாதியை பற்றி பேசியிருக்கிறாங்க. என் புருஷன் கூட என்னை தேவடியான்னு கேட்டது இல்லையே. அந்த ஆள் என்னை எதுக்கு என்னை கேட்குறாரு? அந்த ஆளுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? என்னை ஏன் வந்து அடித்தாரு? இப்போ உங்கள் பிரச்சனைன்னு நீங்கள் பேசி தீர்த்துருக்கலாம்ல. ஏன் வந்து நான் ஏன் என்னை வந்து ஏன் அந்த ஆளை அடித்தாரு?
என்னம்மா
எந்த ஊருக்காரங்க, எதுக்காக வந்து அடிக்கிறாங்க உங்களை?
அந்த நோட்டீஸ் ஓட்டுனாங்க. அந்த வெங்கடேஷும் அந்த பிரபுன்றவங்க வந்து இடம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது அவங்க பிரச்சனை. இருந்தாலும் வந்து இந்த இடம் நீங்கள் தான் வந்து இந்த காட்டில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கிழிச்சிருப்பீங்க, இந்த நோட்டீஸை வந்து நீங்கள் தான் கிழிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரரையும் என்னையும் சொல்லி அடித்தாங்க.
இது எவ்வளோ நாள் ஆச்சு இந்த இது நடந்து? ஏன் காவல்துறை, ஏன் போலீஸ் வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க?
இது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு நடந்தது. நான் சனிக்கிழமை காலையில் போய் நான் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க, என்ன சொல்கிறாங்க அவங்க?
அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போட மாட்டேறாங்க. எஃப்ஐஆர் போட்டாங்களா போடலையான்னு எனக்கு தெரியல.
ஏன் நீங்கள் பழியறணுன்றதுனால?
ஆனால் இன்னும் வந்து நாங்கள் பழியருன்னா வந்து நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து யாராவது சப்போர்ட் பண்ண வந்தால் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. இது எந்த இதில் நியாயம்?
யார் இன்ஸ்பெக்டர் அப்படி சொல்கிறாங்களாமா?
இதே ஏன்னா நான் ஆஸ்பத்திரிக்கு வேறு நான் போகிறேன். பண்ணைக்காடு ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டு வர்றேன். ஞாயிற்றுக்கிழமையும் ஊசி போடுறேன், திங்கக்கிழமையும் ஊசி போடுறேன். திங்கக்கிழமை ஊசி போடுறப்ப வந்து அப்போ டாக்டர் வந்து நீ போய் காணா விளக்கில் போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி இந்த கை, இந்த முதுகு, கால் எல்லாமே வந்து நீ போய் பண்ணி பார்த்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விடுறாங்க. அங்கேயும் போனால் போய் எக்ஸ்ரே பண்ணாங்க. பண்ணிவிட்டு அங்கேயும் போய் என்னை நிலையா இருக்க விடலை. உடனே நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் என்னை விரட்டுறாரு. எனக்கு எழுத படிக்க தெரியாது. எழுதி கொடுத்துட்டு போனால் நான் எப்படிங்க எழுதி கொடுப்பேன்? ஒரு படிக்காத ஒரு முட்டாள் எப்படி எழுதுவார் சொல்லுங்க? என்னால் எனக்கு எழுத தெரியாது. இதை இப்படியே எழுது, நீ எழுது அப்படின்றாரு. நான் எனக்கு எப்படி தெரியும் எழுத தெரியுமா? அந்த டாக்டரு என்னை அங்கே வந்து இப்போ வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட, நாங்கள் கலெக்டர் அம்மாட்ட வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கிறோம்.
சரி, இப்போ இதுக்காக என்ன பண்ண வந்திருக்கீங்க?
இது நியாயமாக வந்து எனக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு வந்து நீதி கிடச்சி எனக்கு அந்த கேஸை வந்து அவங்க எடுத்து பார்க்கணும். அதுதான் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
சரி
பாதிக்கப்பட்டு நான் ஒரு ட்ரைபிள்ஸு, நான் ஒரு பழங்குடியானத்தை சேர்ந்தவன், நான் ஒரு பளியரு. எனக்கே அந்த நிலைமை. எனக்கு நடந்த அநீதிக்கு அவங்க பதில் சொல்லணும்.
சரிம்மா, சரி.